வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஐயோ கண்ணு, எங்க போயிருந்த? இம்புட்டு நாளா உன்னை காணாம தான் கண்ணெல்லாம் தேடிக்கிட்டே இருந்தது. வந்துருச்சுடா காளியம்மா, எங்க இருந்தோ. பரவாயில்லைங்க, புள்ள எப்படி போச்சோ அப்படியே வந்திருக்குது. கொஞ்சமாச்சும் புத்தி வழங்கி இருக்கும்னு பார்த்தா புத்தி சரி இல்லாம தான் வந்திருக்குதுங்க. அது சரி, காளியம்மாளுக்கு என்ன வேகமா போகுது, அதனால காளியம்மாக்காவை பாராட்டி ரெண்டு வார்த்தை பேசணும்னு முடிவு பண்ணி இருக்கிறானுங்க. அது என்ன காளியம்மா, ஸ்கூலா காலேஜா எங்கேயோ ஒரு இடத்துல பேசியிருக்கிற, நல்லா பேசியிருக்கிறீங்க. தலைவி அப்படிங்கிற தலைப்பு தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா பாருங்க, நம்ம காளியம்மாக்கா காமெடியா ஸ்டார்ட் பண்றாங்கிற பேர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. வழக்கம் போல நம்ம பேச்சுல எல்லாம் பேசுற மாதிரி காளிமாக்காவை எப்பவுமே இந்த சமுதாயம் பழி வாங்கிக்கிட்டே தான் இருக்குமாமா. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதும் மைக்க கொடுத்துருவாங்களாமா. எல்லாரும் தின்னு தின்னு மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு அப்படிங்கிற மாதிரி தூங்கிக்கிட்டே கேட்பாங்களாம். அக்கா உங்களை எல்லாம் எழுப்பிவிட்டு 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 சொல்ற மாதிரி வருமாமா. ஆனா இந்த கூட்டத்துல சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி இவங்க கையில மைக்க கொடுத்துட்டாங்களாமா. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, அவங்களையெல்லாம் உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு பேசணுமாமா. எல்லாரும் டைம் பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்களாம். இந்த பொம்பளை எப்ப முடிக்கி, நமக்கு வகுறு வேற பசிக்குது, சோறு சாப்பிடணும்ல அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருப்பாங்களாம். எது எப்படி இருந்தாலும் நான் சொல்ல வரும் கருத்துக்களை மிக அழுத்தம் திருத்தமாக கேட்க வேண்டும் அப்படின்னு நம்ம காளியம்மாக்கா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஆரம்பிச்ச அந்த அக்கா என்ன வெங்காயத்தை பேசுவோம் அப்படிங்கறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பேசியிருப்பாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அங்க வந்து பொம்பளைங்க எல்லாங்க தலைவி அப்படிங்கிற பேச்சை எடுத்து எல்லாரும் அவங்க தலைவர்களை தொண்டர்களா இருந்து பேசி போயிருக்கிறாங்களாமா. ஆனா காளியம்மாக்கா தான் உண்மையான தலைவியா. ஆனா ஆனா காளியம்மாக்காக்கு தலையும் இல்லை வண்ணும் இல்லை, காளியம்மாக்கா மட்டும்தான். ஒருத்தன் இருந்தா, ஆனா ஒருத்தன் இருந்தா அவன் தலைவன் அல்ல, அண்ணே உடன் பிறப்பே, கூட பிறந்தவனே, என்னை கட்டி காத்த பெட்டியே, என்னை ஊட்டி வளர்த்திய ஊட்டி வளர்த்திய மூணாரே, அப்படியெல்லாம் இருந்த அந்த வெண்ண அக்காவை பிசுறுன்னு சொன்னான்ல, அந்த வெண்ண அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த வெண்ணைய பத்தி அக்கா பேச மாட்டாங்களாமா. ஆனா இப்ப அக்கா தானே உட்கார்ந்த தானே தலைவர். இப்படி அக்கா பல விஷயங்கள் நல்ல விஷயங்களா பேசுவாங்கன்னு நினைச்சு அக்கா பேசின ரெண்டே ரெண்டு ஷார்ட்ஸை மட்டும் தாங்க பார்த்தா ஃபுல் வீடியோ பார்க்க முடியல. அந்த ரெண்டு ஷார்ட்ஸை பார்த்திடலாம். அந்த ஷார்ட்ஸ் உடைய தலைப்பு பெரியார் தாக்கப்பட்டார், சீமானின் வளர்ப்பு எப்படி, சீமான் கிட்ட இருந்து போனாலும் உண்மையை பேச மாட்டாங்கிறது தான் வளர்ப்பாமா. உம் பெரியார் தாக்கப்பட்டார் காளியம்மாளால். பாப்போமா? இப்போ அக்காவும் தம்பியும் குந்தின்னு இருக்காங்க. இப்போ அந்த பின்னாடி ஸ்கிரீன்ல இருந்து போட்டோ வரப்போகுது. அக்கா இப்படியே பாக்குறாங்க, அதே மாதிரி நாமளும் பார்க்க போறோம். அக்கா அதை பார்த்து பேசுறாங்க, என்னன்னு கேளு.
பெரியார்.
இது எனக்கு முன்னால்
பெரியாரே வந்துட்டாரா? அக்காக்கு வேற பெரியார பிடிக்காது. ஆரம்பத்துல சீமானுக்கு பெரியார புடிச்சிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் பணம் புடிச்சதுனால பெரியார பிடிக்காம போயிருச்சு. பெரியார பிடிக்காத சீமான் கூட இருந்ததுனால அப்ப காளியம்மாளுக்கு பெரியார பிடிக்காம இருந்துச்சு. இப்ப எப்படின்னு பாக்கலாம், சொல்லுங்கக்கா.
முன்னால் பேசின ஆம், தோழர் அவங்க சொன்னாங்க, பெரியார் அந்த மண்ணுல வந்து பெண்களுக்கான படிப்பினை அல்லது சொத்துரிமை இது போன்ற பெண்களுக்கான நிறைய விடயங்களை பேசியிருக்கிறாங்க. பெரியாரும் பேசியிருக்கிறார். பெரியார் மட்டும் பேசினார் அப்படிங்கிறத நான் ஏற்க மாட்டேன்.
ஆ பெரியாரும் போராடினார் மட்டும்னு சொல்லாதீங்க, உம்முன்னு சொல்லுங்க. மட்டும் நெகிஹே உம் பெரியாரும் மட்டும் இல்ல இல்ல பெரியார் மட்டும்னு சொல்லிடாதீங்க. நம்ம அக்காக்கு புடி பிடிக்காது. ஏன்னா இங்க பெண் உரிமைக்காகவும் பெண் கல்விக்காகவும் பெண் சுதந்திரத்துக்காகவும் உம் நிறைய பேர் போராடி இருக்காங்க. அந்த பே அந்த நிறைய பேத்துல ஒருத்தர் தான் பெரியார் நமக்கு, அவங்களுக்கு ராமசாமி. மத்தவங்களுக்கெல்லாம் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத அச்சமில்லை அச்சமில்லை. ஆனா பொண்டாட்டி பயந்துக்கணும் தான் இருக்கணும். அப்படி புருஷங்காரன் கெத்தா இருக்க சொல்ல பொண்டாட்டி பம்பிங்கன்னு பயந்துக்கிட்டு தான் இருக்கணும். சொன்னது யார் தெரியுமா? பாதியார் இல்ல, பாரதி. பாரதியார். பெரியாரும் சொல்லுங்க, பெரியாரும். எத்தனை பேருங்க பெண் விடுதலைக்காக இந்த மண்ணுல பேசினவங்க. இப்போ காளியம்மாளக்கோட விடுதலைக்கு வேண்டி பெரியார் என்ன பேசியிருக்காரு? காளியம்மாளக்காக்கு விடுதலை வாங்கி கொடுத்தது சீமான் தாங்க. ஏய், உன்னை வாட்ச் பண்றது என் வேலை கிடையாது. ஒழுக்கமாயிரா கட்சிக்குள்ள இருக்கணும். நீ உன் இஷ்டத்துக்கு ஆளெல்லாம் கூட்டி செல்போன் கொடுத்து பணம் கொடுக்க கூடாது. கட்சி கட்சிக்குத்தான் பணம் கொடுக்கணும். நீ சொல்ற வேலையை மட்டும் செய். இப்பேற்பட்ட கட்டுப்பாடான கட்சிக்குள்ள இருந்து வெளியே வந்துதான், அதாவது விடுதலை வாங்கிதான் நம்ம காளியம்மாக்கா வெளியே வந்திருக்காங்க. அந்த விடுதலையை கொடுத்த ஒரே ஒரு வார்த்தை பிசுறு பிசுறு பிசுறு. அப் அதனாலதான் நம்ம காளியம்மாளுக்கா தலைவி அப்படிங்கிற தலைப்புல சும்மா கம்பீரமா ஸ்டேஜ் ஏறி வந்து பேசுறாங்க. அடுத்து என்ன பேசுறாங்கன்னு பாருங்க.
என்னைய பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பெரியார் அப்படின்னு மதிப்பிடணும் அப்படின்னா மரியாதைக்குரிய எங்களது பெரும்பாட்டன் வ உ சிதம்பரம்.
அக்காவை பொறுத்த வரைக்கும் அல்ல, அக்காவை பொறுத்த வரைக்கும் தான். அக்காவை பொறுத்த வரைக்கும் பெரியார் அப்படின்னா அது அக்காவுடைய பெரும்பாட்டன் வ உ சி. ஆமாக்கா, நீங்க சொன்ன அந்த பெரியார் என்னக்கா பண்ணாரு? அதையும் அக்காவே சொல்லுவாங்க, மேற்கொண்டு கேளுங்க.
ஏன்னா இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்திருந்த இந்த நாடு வெள்ளக்கார ஏகாதிபத்தியத்திடமிருந்து இவர்கள் வந்து கீழ்ப்பட்டவர்கள் என்ற அந்த முதற்கட்ட அடக்குமுறை ஒடுக்குவதற்காக தன்னுடைய சொந்த சொத்தை வித்து கப்பலோட்டிய தமிழன் என்று பெயர் வாங்கி இந்த நிலத்தினுடைய சுதந்திரத்திற்காக மாடு கூட இழுக்க தயங்கிய செக்கை இழுத்து பெரும்பாட்டன்.
அவன்தான் இந்த மண்ணுக்கான பெரியார். உண்மையில் சொல்ல போனால் யாரும் படிக்க முடியாத காலகட்டத்தில் கூட போய் வெளிநாட்டில் போய் படித்து இந்த மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற செய்து, குறிப்பாக தொழிலாளர்களுக்கான ஒரு உரிமை பெற்று தந்த எங்கள் பெரும்பாட்டன் சிங்காரவேலன் தான் எங்களுக்கான பெரியார்.
உம் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்தது, வெள்ளை ஏகாதிபத்தியத்திடம் நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. அப்போ தன்னுடைய சொத்தையெல்லாம் வித்து இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடினார். போராடி ஜெயிலுக்கு போய் மாடு இழுக்க தயங்கும் செக்க. எனக்கும் ரொம்ப நாளா இந்த கேள்வி கேட்டணும்னு ஆசையா தான்க்கா இருந்துச்சு. கேட்டுட்டுமா? உங்ககிட்ட, உங்க அண்ணன் சீமா கிட்ட, சீமானோட கோஷ்டிக்கு, இந்த நாம் தமிழர் தம்பிக எல்லாத்துக்கிட்டையும் தான், சாரி நாம் தமிழர் தற்கொலை கிட்டதான், மாடு செக்க இழுக்க நான் தயங்குறேன் அப்படின்னு எப்ப வந்து சொல்லுச்சு, எப்படி சொல்லுச்சு? அப்படி எந்த மாடு செக்க இழுக்காம ஸ்ட்ரைக் பண்ணிருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அந் ஏதாவது மாடு இந்த மனுஷங்கிட்ட வந்து, எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு இந்த செக்க சுத்தும் போது தலை கிரு கிரு கிருன்னு வருது சார், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிச்சா? I have some hesitation to rotate this cheque அப்படின்னு ஏதாவது சொல்லி இந்த மனுஷ பயலுக ஏதாவது கேட்டிருக்காங்களா? ஆஹ் தப்பு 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 தப்பு, வாயில் அடிக்கணும் வாயில் அடிக்கணும். ஏதாவது ஒரு தமிழர்கள் தமிழர்கள் அதை கேட்டு புரிஞ்சு அந்த மாட்டை கழட்டி விட்டுருக்காங்களா? சாத்து சாத்துன்னு சாத்தி ஓடாம இருக்கிற அந்த மாட்டையும் பயங்கரமா ஓட வைக்கிறதுக்கு பேரு தான் செக்கு மாடுக்கா. அந்த மாதிரி ஒரு செக்கை தான் வஉசி இழுத்துருக்கிறாருக்கா. வஉசி மேல எல்லாம் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல, உள்ளபடியே அவரு சுதந்திர போராட்ட தியாகிதான். அக்கா, நம்ம கேள்வியே தப்பு தப்பா கேட்டுக்கிறோம். ஏக்கா, உங்களுக்கு அறிவுங்கிறது உங்களுக்கும் இல்ல, உங்க தம்பிகளுக்கும் இல்ல. பெரியார் எதுக்காக பாடுபட்டாரு? பெண் விடுதலைக்காக பாடுபட்டாரு. இப்போ நம்ம அடிமையா இருந்தோம்னா யார்கிட்ட அடிமையா இருந்தோம்னு ஒரு கேள்வி இருக்கு. நாடு அடிமையா இருந்துச்சுன்னு சொன்னா கூட நம்ம ஏத்துக்கலாம், ஆனா நம்ம அடிமையா இல்லல்ல. நீங்க சொல்றத பார்த்தா வெள்ளைக்காரன் காலத்துல மட்டும்தான் இந்த மக்கள் எல்லாம் அடிமையா இருந்தாங்களா? ராஜாக்கள் காலத்துல விடுதலையா இருந்த மாதிரி பேசுறீங்க. கல்வி கத்துக்க உரிமை இல்ல, சொத்து வச்சுக்க உரிமை இல்ல, ஏன் சில ஏரியாக்கள்ல நடமாட கூட உரிமை இல்ல, ஆப்போசிட்ல யாராவது வந்தா நிக்கிறதுக்கு கூட உரிமை இல்ல. இப்படி எந்த உரிமையும் இல்லாத மக்கள் பிரிட்டிஷ் காலத்துல எல்லா உரிமையோடையும் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களை எதிர்த்து நாட்டு விடுதலைக்காக போராடியவர் தான் வஉசி. அக்கா, ஒரு விஷயம் உனக்கு புரியவே மாட்டேங்குது. நாட்டு விடுதலைக்காக போராடியவங்க தான் நீங்க சொன்ன வஉசியில இருந்து உங்க மூத்தோர்கள் எல்லாரும். சமூக விடுதலைக்காக போராடியவர் தான் எங்க தந்தை பெரியார். எங்க பெரியாரை பொறுத்த வரைக்கும் எவன் ஆட்சி பண்ணாதான் என்ன, பெண்களை படிக்க வைக்கணும், பெண்களுக்கு உரிமை வேணும், பெண்களுக்கு சொத்துல உரிமை வேணும், சூத்திரனுக்கு முதல்ல கல்வியும் உரிமையும் சொத்தும் வேணும் அப்படின்னு போராடினவர் தான் தந்தை பெரியார். இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுக்கா. இவ்வளவு சுதந்திரம் பெற்ற பிறகும் வஉசி செக்கிழுத்து சுதந்திரம் வாங்கி தந்த இந்த நாட்டுலதான் நம்மள மீண்டும் குலக்கல்விய படிங்க, அதுக்கு பேரு விஸ்வகர்ம யோஜனான்னு சொல்றாங்க. இப்ப சொல்லுங்கக்கா, உங்களுக்கு நாட்டு விடுதலை வேணுமா இல்ல சமூக விடுதலை வேணுமா? இந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவங்க எல்லாம் தான் தந்தை பெரியார்னு சொல்றோம். ஆனா நீங்க சொன்ன வ உ சி தந்தை பெரியாரே ஏத்துக்கிட்டாங்க, உங்க அளவுக்கெல்லாம் முரண்பட்டு பேசல. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, உனக்கு என்னக்கா, நீ சீமானோட தங்கச்சி, இப்படி என்ன புருடா வேணாலும் விட்டு பேசுவ, நாங்க அப்படி பேசிட முடியுமா? Last but not least Kaliyamma, இப்ப நீ அங்கிருந்து வெளியே வந்துட்டல, இனியாதும் உண்மையா பெரியார படி. ஒருவேளை நான் மறுபடியும் அங்கதான் போவேன்னு நீங்க முடிவெடுத்திருந்தீங்கன்னா நீங்க இப்ப போட்டு வச்ச துண்டு கரெக்டு. துண்டு மேலேயே உட்கார்ந்து பேசுக்கா, நல்லா பேசு, உனக்கு வேண்டி நாங்க பேசுறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.